அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ணே அண்ணே ஏன்டா ஏன் இப்படி தலை தெரிக்க ஓடி வர்ற அண்ணே நம்ம சங்கத்து உறுப்பினர் சங்கர் போயிட்டானே போனா திரும்பி வருவான் நீ ஏன் இப்படி பதற இல்லனே இந்த உலகத்தை விட்டு சங்கர் போயிட்டானே சங்கர் செத்துட்டானா ஆஹா உண்மையான நட்பு ஹை ஸ்பீச்சில் வெளியே வந்துருச்சு ஐயா ஆமாம் நமக்கு எவ்வளவோ உதவி செஞ்சான் அதெல்லாம் திருப்பி கொடுக்கறதுக்குள்ள போய் சேர்ந்துட்டான் இந்தாடா பணம் குழந்தையா கிட்ட இருந்து ஆட்டையை போட்ட பணம் சங்கத்து சார்பில் ஒரு பெரிய மாலை வாங்கிக்க பாக்கி இருக்கிற காசுக்கு எல்லாம் பாட்டில் பிடிச்சிட்டு வந்துருங்க அழுக சத்தம் காதை பிக்க சரி நாமளும் போய் அழுவோம் என்னது எவ்வளவோ ட்ரை பண்ணியும் அழுக வரமாட்டேங்குது இப்போ என்ன பண்ணுறது அழுகிறப்ப பேசுறதெல்லாம் அப்படியே டைலாக்காக மாத்திட வேண்டியதுதான் புதுசாக இருக்கும் ஆனால் டெய் சங்கர் சின்னடா சொல்லாமல் நீ பாட்டுக்கு போயிட்ட யோ சங்கர் யாருக்கிட்டையுமே சொல்லாம தான் ஏன் போயிருக்கான் யோ பேசிட்டு இருக்கல டிஸ்டர்ப் பண்ணாம ராத்திரி கூட ஃபோனில் பேசினடா ஏன் பேசல ஏன்டா பேசலை நீ பேசுவன்னு நான் எவ்வளோ எதிர்பார்த்தேன் தெரியுமா யோ ஆனக்கேனா செத்தவன் எப்படியா ஃபோனில் பேசுவான் ஆஹா யோ இப்படியே பேசிக்கிட்டு இருந்த அடுத்த மாலை உனக்குத்தான் நீ பேசாமையே போயிட்டியடா எங்களை எல்லாம் தவிக்க வர்றதுன்னு எவ்வளோ நாளாக திட்டம் போட்டுக்கிட்டு இருந்த என்னது இந்த மனுஷன் போய் கிடக்கிற சங்கரை திட்டிக்கிட்டு இருக்கான் ஏங்க எல்லாம் பாடியை பார்த்து அழுகுவாங்க நீங்கள் என்ன வித்தியாசமாக டைலாக் பேசிகிட்டு இருக்கீங்க யோ அழுக வர்றதுக்கு லேட்டாக அது வரைக்கும் டைலாக் பேசிகிட்டு இருக்கேன் உனக்கு என்னையா நீ அழுதுட்டு போயேன் அழுவுறதுக்கு வந்த இடத்துல ஆராய்ச்சியெல்லாம் பண்ணக்கூடாது புரியுதா கஷ்டகாலம் அழுவ கூட தெரியாமல் இருக்கிறானே அழுக வர்ற வரைக்கும் சங்கரோட பொண்டாட்டிக்கு கொஞ்சம் ஆறுதல் சொல்லுவோம் இங்கே பாருமா சங்கர் போயிட்டான் நான் கவலைப்படாத நான் இருக்கேன் தொடப்பட்ட பிஞ்சிரும் கட்டிய தானையா யூஸ் பண்றாங்கிறாங்களே தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்களே சர கடிக்காம பேச்சும் ஒழுங்கா அழுகையும் டேய் மாலையை மதோ அவனுக்கு போடுவோம் அப்பாடா ஒரு வழியா சங்கருக்கு மாலையை போட்டாச்சு டேய் வந்ததுலேருந்து ஒரு பொட்டு கூட அழுகலடா எல்லாருமே நான் எப்போ அழுகுன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஏன்னே அழுகாம இருக்கீங்க டேய் சரக்கை உள்ள இறக்குனாதான் அழுக வெளியே வருண்டா முதல்ல சரக்கை கொடுங்கடா அப்பாடா சரக்கை அடிச்சு முடிச்சாச்சு இப்போ பார் எப்படி அழுகுறன்னு தங்கரு நீ போயிட்டியாடா எங்கிட்ட சொல்லாமலையே மூணு நாளைக்கு முன்னாடிதானடா கடையில் மூக்கு முட்ட மூணு பேரும் குடிச்சோ நான் தானடா ஒன்னை தனியாக வீட்டில் கொண்டாந்து விட்டுட்டு போனேன் எனக்கு அழுகு சரியாக வர மாட்டேங்குது விசிறடிக்குதே டேய் சரக்குல சுரத்தே இல்லைடா அழுகையே வர மாட்டேங்குது என்னடா சரக்குது ஆ இன்னொரு ஆஃப் ஓட அண்ணே வேணானே இது ரொம்ப அதிகம் அப்புறம் உளர ஆரம்பிச்சிருவீங்க டேய் நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன்டா நீ குறுறா ஒரு உள்ள உள்ளாச்சு இப்போ ட்ரை பண்ணுவோம் ஏடா உனக்கு ஏதாவது கஷ்டம்னா அண்ணங்கிட்ட வந்து சொல்லிருக்கலாமேடா மேடா சின்ன வீடு செட்டப் பண்ணப்போ நீ தானடா ஒரு லட்ச ரூபா பணம் கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ண இந்த உண்மை இதுவரைக்கும் யாருக்குமே தெரியாது ஐயோ அண்ணன் சின்ன வீட பற்றி உலறிச்சாரே ஆஃபுக்கு அவ்வளோதான் போல இருக்காளுக நம்ம பொண்டாட்டி நிற்கிறா வாடா வெறும் என்னது ரொம்ப எனக்கு சின்ன வீடு வச்சுக்கிட்டு அதுக்கு லட்சமாக பணம் கொண்டு போய் கொடுத்துருக்கியா சில்லறைக்கே வழி இல்லாத உனக்கு சின்ன வீடு கேட்குதா தவிர எந்த பொண்ணும் ஏறெடுத்து பார்த்தது உ சா வீட்டில் பேசினதெல்லாம் இவனும் சாபு வீட்டுக்கு வந்திருக்கா போல இருக்குது அங்க நம்ம என்ன வளரணும் என்ன பேசணும்னு ஒண்ணுமே தெரியலையே அவகிட்டயே கேப்போம் ஆனா சாபு வீட்டில என்ன பேசுன சொல்றேன் வெவ்வரமா என்ப்பா என்ம்மா என்ன அடி நம்ம தொடப்போம் பிண்டி போச்சே ரொம்ப விவரமாக சொல்லிட்டாலே ஓவராக குடித்து உணர்ச்சி வசப்பட்டு உண்மையை ஒரு எந்திரிக்கிறதுக்கே ஆகும் போல இருக்கே வச்சு ஐயா சரி சின்ன வீடுன்னு தெரிஞ்சு நம்மளை கொல்லாமல் விட்டாலே அது வரைக்கும் போதும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும் ஆ என்னது மறுபடியும் நம்ம பொண்டாட்டி தொடப்பத்தோடு நிற்கிறா அடிச்சது பத்தலையோ இன்டர்வெல் விட்டு மறுபடியும் அடிக்க வந்திருக்காள் ஐயா ஏயா போனா போகுது வீட்டில் காஞ்சி போய் கிடக்கிறியனு உன் கூட இருந்தா சாபு வீட்டில் வச்சு உண்மையை சொல்லிட்டு ஐயா ஊருக்குள்ள எல்லாரும் என்ன காரி துப்புறாங்க என்னது நம்ம சின்ன வீடு பேசுகிற மாதிரியே இருக்கு ஆனால் முகம் மட்டும் நம்ம பொண்டாட்டி முகம் தெரியுது ஐயா மறுபடியும் தொடப்பத்துல ஒரு ரவுண்டு முடிச்சுட்டால ஐயா இதுக்குன்னே தொடப்பத்தை வாங்கி ஸ்டாக்கு வச்சிருக்காள் ஏண்டி என் கூட குடும்பம் நடத்துகிற மாதிரி ஐடியா இல்லையா குடும்பம் நடத்தணும்னு நினச்சதுனால தான் இத்தோட விட்டேன் ஏண்டி நினச்சி நினச்சி அடிச்சிட்டு விட்டேன்னு சொல்கிறீ என்னது நினச்சி நினச்சி அடித்தனா இப்போது உன்னை அடிச்சிட்டு போனது நீ வச்சுக்கிட்டு இருக்க சின்ன வீடு என்ன அது சின்ன வீடா ஆஹா உண்மை கொரோனாவை விட வேகமாக பரவியிருச்சு ஐயா குடிச்சுட்டு உணர்ச்சி வசப்பட்டது எவ்வளோ பெரிய தப்பு அடிச்சா வராத உண்மை குடிச்சா வந்துடுது ஐயா இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள்